இந்த ஊர் சித்தர்காடு. இந்த சித்தர்காட்டில் மூணு சிவாலயங்கள் இருக்குது. மூணு சிவாலயங்களில் அறுபத்தி நாலு சித்தர்கள் வாழ்ந்த இடம் இந்த சித்தர்காடு. இழந்தது அனைத்தையும் பெறறதுக்காக இங்கே வர்றாங்க. திருஞான சம்பந்தர் கோயில்னு இந்த கோயிலை சொல்லுவாங்க. திருஞான சம்பந்தர் வந்து வந்து மூலூர் மார்க்கசாயரை நோக்கி வணங்குறதுக்காக வந்தவர். சாமி அம்பாள் வந்து திரிபுர சுந்தரியும் பிரம்மபுரீஸ்வரரும் தான். பிரம்மஹத்தி தோஷம் மற்ற தோஷங்கள் இருப்பவர்கள்லாம் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. பெரிய அளவில் அதை பண்ணணும் இதை பண்ணணுங்கிற அந்த ஆசையை வேணாம். சின்ன அளவில் வந்து ஒரு தீபம் ஏற்றி செல்லுங்கள். இந்த சாமியினுடைய திருநாமம் திரிபுர சுந்தரி சமேத பிரம்மபுரீஸ்வரர். இறைவனை வேண்டி திருமுறை தேவாரங்களை தன் மனதிலே இருத்தி வைப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் எப்பவும். தென்னாடுடைய சிவனை போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி, திருஞான சம்பந்தனின் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த ஊர் சித்தர்காடு. இந்த சித்தர்காட்டில் மூணு சிவாலயங்கள் இருக்கு. மூணு சிவாலயங்களில் அறுபத்தி நாலு சித்தர்கள் வாழ்ந்த இடம் இந்த சித்தர்காடு. இதில் அறுபத்தி மூணு சித்தர்கள் சிற்றம்பல நாடிகள் கோயிலில் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பக்கத்திலேயே ஆலம் துளிரப்பர்ங்கிறவர் அங்கே ஜீவசமாதி ஆயிருக்காரு. இங்கே வந்து வசித்த இடம், அவங்க யாகங்கள் பூஜைகள் எல்லாமே தலைமை கோயிலை வச்சு இங்கே வசிச்சிருக்காங்க. எல்லாருமே இழந்தது அனைத்தையும் பெறறதுக்காக இங்கே வர்றாங்க. பிரம்மஹத்தி தோஷம் மற்ற தோஷங்கள் இருப்பவர்கள்லாம் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. பெரிய அளவில் அதை பண்ணணும் இதை பண்ணணுங்கிற அந்த ஆசையை வேணாம். சின்ன அளவில் வந்து ஒரு தீபம் ஏற்றி செல்லுங்கள். சாமியினுடைய திருநாமம் திரிபுர சுந்தரி சமேத பிரம்மபுரீஸ்வரர். திருஞான சம்பந்தர் கோயில்னு இந்த கோயிலை சொல்லுவாங்க. திருஞான சம்பந்தர் கோயில் பேரில் தான் இருக்குது. ஆனால் சாமி அம்பாள் வந்து திரிபுர சுந்தரியும் பிரம்மபுரீஸ்வரரும் தான். திருஞான சம்பந்தர் வந்து வந்து மூலூர் மார்க்கசாயரை நோக்கி வணங்குறதுக்காக வந்தவர். அவர் இங்கே வந்ததுனால அங்கே மூலூர் மூலூர் மார்க்கசாயரை வணங்க முடியவில்லை. காவிரி முழுவதும் மணலால் ஆன லிங்கங்களா அவர் கண்ணுக்கு பட்ட உடனே அவர் அந்த இடத்த விட்டு வெகு தூரம் வந்துடுறாரு. இங்கே வந்தோன்னா பூஜைக்குரிய நேரம் வந்தோடனே அங்கிருந்து சிறு தூரம் இந்த பக்கம் வந்து இந்த குளத்துல நீராடி இங்கேருந்து எடுத்து வச்ச மண்ணை வச்சு அவர் பூஜை பண்ணிட்டு அவருக்காக அவர் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் போன பிறகு அறுபத்தி நாலு சித்தர்களில் சம்பந்த முனிவருங்கிறவர் இதை பூஜை பண்ணியிருக்காரு. திருஞான சம்பந்தர் விட்டு சென்றது. இதன் பிறகு வழி வழியாக வெகு காலமாக சாமியும் அம்பாளும் மட்டுமே இருந்து இந்த கோயிலை வந்து நிர்வகிச்சிருக்காங்க, பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது எனக்கு செவி வழி செய்தியாக தான் கிடைத்தது, ஆதாரப்பூர்வமான செய்திகள் இல்லை. சிற்றம்பல நாடிகள் கோயிலில் வேற ஒரு வரலாறு, ஆலந்துறையப்பரில் வேற ஒரு வரலாறு, சம்பந்தர் கோயிலில் வேற ஒரு வளர வரலாறு. ஆனால் மூணு கோயிலுமே ஒரே எல்லைக்குள்ளே தான் இருக்கும். எல்லாரும் இந்த கோயிலுக்கு இப்போ சமீப காலமாக எல்லாரும் திருமுறை தேவாரங்கள் மிகச் சிறப்பாக பண்ணுறாங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம் அவங்களுக்கு நேரமே இல்லை. ஒவ்வொன்றுக்கும் நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேருன்னு அவங்கவுங்களும் ரொம்ப சிறப்பாக வர்றாங்க. பிரதோஷம் வெகு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் சாமி அம்பாளுக்கு மார்கழி மாத பூஜை, நடராஜர் அபிஷேகம், துர்க்கைக்கு அபிஷேகம், பைரவருக்கு அபிஷேகம், தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம், இப்படி எல்லாம் எல்லா அபிஷேகங்களும் இந்த கோயில் மிக சிறப்பாக இருக்குது. எல்லாத்தை விட சம்பந்தர் உழவாரப்பணி மன்றம் மிக கடுமையான உழைப்பில் ஏப்ரல் மாதம் வரக்கூடிய அந்த திருமுலைப்பால் விழாவில் மிக சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. திருமுலைப்பாலுக்கு வந்தீங்கன்னா அப்போ சீர்காழியில் நடக்கக்கூடிய அதே இது வந்து திருவீழிமிழலை இந்த கோயில், இன்னொரு ஒரு நாலஞ்சு கோயிலில் வந்து இந்த திருமலைப்பால் விழாவும் நடக்குது இந்த திருஞான சம்பந்தருக்கு. இங்கே பரிகாரங்கள் மட்டும் இல்லை, இறைவனை வேண்டி திருமுறை தேவாரங்களை தன் மனதிலே இருத்தி வைப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் எப்பவுமே. வெளியூர்லேருந்து வரணும்னா மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலிருந்து ஐந்து கிலோமீட்டரும் கும்பகோணத்திலிருந்து முப்பது கிலோமீட்டரும் இந்த இடைவெளியில் சம்பந்தர் குளம் ஸ்டாப்பு, பஸ் ஸ்டாப் பேர் சம்பந்தர் குளம். அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஆர்ச்சி உள்ளே வந்தீங்கன்னாக்கா இந்த கோயில் உங்களுக்கு இருக்குது. காலையில் ஏழு மணிக்கு திறப்போம், பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். மறுபடியும் நாலு மணிக்கு திறப்போம், எட்டு மணி வரைக்கும் இருக்கும். அர்த்த ஜாமம் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணணும், இல்லை வெளியூர்லேருந்து வந்துட்டீங்கன்னா இந்த இடைப்பட்ட நேரத்தை மட்டும் தவிர்த்து மற்ற நேரங்கள் எப்போ வேணாலும் கோயிலில் இருப்பாங்க. சிவனடியார் திருக்கூட்டத்திலிருந்து வந்தவன் தானா ஆலய அர்ச்சகராக இப்போதைக்கு தற்போதைக்கு இருக்கேன். நீங்கள் வரும் நேரங்கள்லாம் நான் இந்த இடத்துல இருப்பேன், நீங்கள் வரலாம்.
இந்த திருக்கோயிலின் சிவனடியார் திரு ஆறுமுகம் அவர்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது மேற்கு நோக்கி மூன்று நிலை ராஜகோபுரத்தினை கொண்டுள்ளது. இந்த திருக்கோயிலின் நுழைவு வாயிலினை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் நேராக கருவறையை நோக்கி பலிபீடமும் நந்தியம்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். இதனை கடந்து கருவறையினை நோக்கி செல்லும் போது அங்கே அர்த்த மண்டபமும் அதனை அடுத்து மகா மண்டபமும் காணப்படுகிறது. இந்த திருக்கோயிலின் மகா மண்டபத்தில் இத்தல இறைவியான அன்னை திரிபுர சுந்தரி தெற்கு நோக்கிய தனி சந்நிதியில் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கிய நடராஜ சபை காணப்படுகிறது.
இந்த திருக்கோயிலின் கருவறை நுழைவு வாயிலின் வலது பக்கத்தில் கூப்பிய கைகளுடன் திருஞான சம்பந்தரின் திருவுருவச் சிலையினை நாம் காணலாம். கருவறையின் இடது பக்கத்தில் கணபதி காட்சியளிக்கிறார். இத்திருக்கோயிலின் இறைவனான எம்பெருமான் ஈசன் கருவறையில் பிரம்மபுரீஸ்வரர் லிங்கத் திருமேனியில் மேற்கு நோக்கியவாறு திருக்காட்சி தருகிறார். இந்த திருக்கோயிலின் பிரகாரத்தில் நாகர், பிள்ளையார், பானலிங்கம், அப்பர், விநாயகர், சூரியன், பைரவர், மகாலட்சுமி, விஸ்வநாதர், விசாலாட்சி, முருகர், வள்ளி தெய்வானை உடனான சுப்பிரமணியர் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். மேலும் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர் நின்ற திருக்கோலத்திலும் அருகே சேக்கிழார் அமர்ந்த திருக்கோலத்திலும் காட்சியளிக்கின்றனர். இந்த திருக்கோயிலின் கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்த திருக்கோயிலுக்கு எதிரே இத்தல தீர்த்தமான சம்பந்தர் குளம் உள்ளது. அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை ரயில் நிலையத்திலிருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் சம்பந்தர் குளம் என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கினால் இந்த திருத்தலத்தினை நாம் அடையலாம். இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தையும் கொடுத்திருக்கிறோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது தினமும் காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையும், அதன் பின்னர் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் மயிலாடுதுறை மாவட்டம் சித்தர்காட்டில் அமைந்திருக்கும் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் மற்றும் சித்தர்களின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கு தனியாக வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போலவே நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.